முருகா மச்சான், வர வர என் காலம் என் பேச்ச கேட்க மாட்டேங்க மச்சான். அப்பா முருகா,
நான் உன் கூட வந்துருக்க கூடாது.
கீழே அனாரம் போட்டாங்க, நான் அங்கேயே இருந்துக்கலாம்.
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.
நம்ம ஊர் வேலை கோயில் தெரியுது மச்சான், உடனே பார்த்துருவான் தூக்கி. அந்த மலை தானே அஞ்சு மலை?
சரி, இல்லை.
இடையில இடையில.
இது ஆலங்குளம் ராமர் மலை.
ஆமாண்ணே.
போம்மா, அடுத்த மண்டபத்துக்கு போவோம்.
இரு, போய் எங்கனையும் பிடிச்சிக்கிடாம.
இவரோட கான்ஃபிடென்ட்டை பார்க்கும்போது எனக்கு ஒரே கூஸ் பம்ப்ஸாக இருக்குடா.
நீ ஓட்டினதுக்கு இந்த இடம் சோழி அழுகுன்னு தான் நினைக்கிறேன் உனக்கு. ஓடாத சொல்லிட்டேன். மொத்தமே நடக்க முடியாம மச்சான். இந்த இடம் அடி விட்டுருச்சுன்னா மொத்தமே நடக்கும். தொடைய கூட தாங்கி நடந்துடலாம்.
இவருக்கே ஒருத்தர் அட்வைஸ் பண்ணோம், இவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இந்த இடம் அடி விட்டுருச்சுன்னா மொத்தமே நடக்கக்கூடாது. நொண்ட தான் செய்யணும் மாதிரி. இந்த இதுக்கு போயிட்டு ஒரு சதவ உடஞ்சி வாக்கிங் போயிட்டு.
ஓ my God.
யாத்திரை பாத யாத்திரைக்கு இங்கிலீஷ் இல்லை மச்சான்.
சாரி, எனக்கு தெரியாது.
ஆமான், பிள்ளை அடிக்கிற மாதிரி இருக்கோ. பிள்ளையெல்லாம் பயந்து ஓடுதியா? கமான் அப்படின்னா கீழாணி கிளம்பி அந்த உள்ளே மேலே ஓடிடுச்சு. அங்கே வாரு மச்சான், ஒரு மண்டபம்.
அகத்தியர் மண்டபம். ரைட், போமா.
அகஸ்தியரை போய் சந்திப்போம் வாங்க.
சந்திக்கவா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அவர்கிட்ட. சார் பெரிய முனிவர் தானே, கூட கொஞ்ச நேரம் இருக்கவானே.
உனக்கு மூச்சு வாங்குன்னு சொல்லு. தாத்தா என்ன இது?
ஆழங்கணக்கா இருக்கு.
அதானே. லே மதுவா, கோயிலுக்கு கூட்டு வந்து கொல்லணும் முடிவு பண்ணிட்டியல.
சாவு சாவும்ல செத்த பையல நீ.
என்ன மச்சான் போக போக செங்குத்தா இருக்கு.
அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
இங்க ஒரு பாடியை பாருங்க, பச்சை துண்டு எட்டி படுத்துருச்சு. கால் வேற வாங்குது ஒரு பக்கம். ஐயா முருகா, ஏன் எங்களை இப்படி சோதிக்க? எஸ்கலேட்டர் தான் நல்லா இருக்கணும் மச்சான். படியில் ஏறி முன்னாடி சல்லுன்னு வேலை தூக்கிட்டு போயிருடா.
நொட்டுவாங்க.
இல்லை ஜூஸ் இருக்கும் நாங்கள் எங்கே இருக்கு? அது மட்டும் தானா?
வயிற்றுல சும்மா விடாத பண்ணலாம், பார்த்து நல்லா இருந்துக்க.
கபால அறுவை சிகிச்சை செய்த தோரணமலையில் அழகானதொரு மண்டபம். தேரையரை சீடராக்கி இத்தலத்திற்கு தந்த குருமுனியே உன்னை போற்றுகிறோம்.
இந்த கால் நான் சொன்னதை கேட்கவே மாட்டேன்.
சரி மச்சான் போமா.
கிளம்புமா? நான் உங்களை வந்திருக்க தான் கூடாது.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
பேசாம திருமலை கோயில் போகணும். நேராக வண்டியை கொண்டு போய் முன்னாடி விட்டுட்டு இறங்கி சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
வண்டியில சாமியை கும்பிட்டு
சூப்பர்ப்பா, இத சூப்பர்னு சொல்றோம் ஒரு
பரவாயில்ல, பிரயோஜனம் தான். சும்மா சொல்லக்கூடாது. நல்ல ஒரு
ஏதாச்சும் குடிச்சிட்டு சொல்லு, சும்மா சொல்லக்கூடாது.
இந்த சிறு பாலகனிடம் எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பார்த்தீங்களா?
மனசு வலிக்கு கால் வலிக்கு கூட்டு வந்து யாரும் விட்ட விடு. இருந்தாலும் மனசு ஆறுதல் படுத்துறதுக்கு ஒரு டயலாக் பேசுவாங்க.
போய் சாமி கும்பிட்டாங்க, என்னையா உட்காந்து
சாமி கும்பிட்டுட்டீங்களா? வேற என்ன இங்க அவ்வளோதான், பாடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போவோம்.
நம்மளோட வந்தாங்க, நம்மளோட வந்தாங்க.
நம்ம அந்த முதல் மண்டபத்தில் இருக்கும்போது ஏறி போனாங்களா?
இப்போ பக்கத்துல தான் இருக்கேன், வாங்க போவோம்.
இன்னும் ரெண்டு மண்டபம் இருக்குங்க.
போங்கடா டேய்.
பாரு மச்சான், தென்னை மரம் வளர்க்காங்க. பனைமரமா?
சதுரகிரி ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்குமா? ஈஸியாக ஏறியாச்சுல. ஏறிட்டோம்னா இவ்வளோ ரிஸ்க்காக ஒரு மலைப்பா தெரியல. விளையாட்டு போக்கில் ஏறிட்டோம்னா அவ்வளோ அப்போ இவ்வளோ உடம்பு வெயிட்டு கிடையாது.
எல்லா படிக்கும் பொட்டு வச்சிருக்காங்க மச்சான். எப்படி மச்சான் வச்சாங்க?
பின்னாடி இப்படி ஒரு ஆள் வச்சுட்டே போவாங்க, ஒரு ஆள் குங்குமம் வச்சுட்டே வரும்.
டெய்லியுமா?
டெய்லி இல்லை, ஏண்டுதலாக இருக்கும். திருப்பதியிலே வைப்பாங்களா, அவ்வளோ பிடிக்கும்.
திருப்பதியில் எத்தனை அடி இருக்குது?
திருப்பதியில் கிலோமீட்டர் கணக்காக போகும்.
கிலோமீட்டர் கணக்காக போகுமா? என்னடா என்ன உளருதா மச்சான், எனக்கு தெரியல. தெரியாதனால அடிச்சு விடுதியா அப்படி?
சரி இல்லை.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
அதுவா பாதுகாப்பு கருதி மலையை வச்சுக்கு போவாது, அங்கே தான் போவோம். அவ்வளோ ஒன்றும் கஷ்டமாக தெரியல எனக்கு.
கீழே தான் கஷ்டமாக இருந்துச்சு, மேலே வர வர என்ன கால் பழகிக்கிடுச்சு.
ஆரம்பத்தில் தான் ஏறது கஷ்டமாக இருக்கும், போக போக அதுவே பழகிடும்.
வழியில் இறங்க முடியாது, இறங்கினாலும் அவ்வளோ
பாதியில் இறங்கவும் முடியாது, ஏறித்தான் ஆகணும்.
இறங்கினாலும் அவ்வளோ தூரம் இருக்குது.
வயிற்றுல சும்மா விடாத மணலாம் பார்த்து நல்லா இருந்துக்க.
ஐயோ மச்சான், அந்த ஒத்த கல்லை பாருமே, தனியாக நிற்க அது உருண்டுச்சுன்னா அந்த பனை மரத்தை தாண்டி போய் விழுந்து மச்சான்.
எத்தனை வருஷமா நிற்கி உன் வாயில் நல்ல வார்த்தை வராதுனால. கீழே எத்தனை ஆடு மாடு நிற்கி, அங்கே ஆடு மேய்க்கவங்க மாடு மேய்க்கவங்க.
எவ்வளோ இயற்கையான விஷயங்கள் இருக்குண்ணே.
அதை விட்டுட்டு ஒரு கல் இருக்கா, அதை விழுந்துருச்சுன்னா அங்கே வேறுமாவா? உன்னை கொஞ்ச நேரம் சும்மா நிற்க விட்டு ஏதாச்சும் பேசிகிட்டே தான் இருப்பா.
மச்சான் மேலே பனி பெய்யுதுண்ணே.
முருகா அவற்றை ரெண்டு விரியுது முருகா. வர வர சைடு வாங்குதா கால் ரெண்டும். பேரழகன் சூர்யா மாதிரி ஆயிரும் போல போக போக.
நோயுற்றோர் பலரை கண்ட வேதனையில் உற்றதோர் தெய்வம் முருகனை வேண்டுகையில் உள்ளத்தில் இருந்து உதித்தது கந்தசஷ்டி கவசம்.
உள்ளத்தில் இருந்து உதித்த
சிவகவசம், சக்தி கவசம் என கவசங்கள் பல பாடினாலும் கந்தசஷ்டி கவசத்திற்கு ஈடில்லையே.
அது தந்தது இவர் தரோம் பால
பாலதேவராயர்.
அவர் தான் எழுதுனதோ கந்தசஷ்டி கவசம். மச்சான் இங்கே வராங்க, மலையில வந்து எவனோ செவன் ஷாட் விளாண்டுருக்கான் பாரு.
செவன் சாட்டு இல்லைல, இப்படி கல் அடிக்க வச்சா வீடு கட்டலாம் தெரியுமா உனக்கு?
ஆ அப்படியா முருகன் நினைச்சு அடிக்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ நல்லா தான் இருக்குண்ணே.
நீ எடுக்க போறியா?
நீ எடுக்க போறியா என்ன?
ஆமாம், நான் அடிக்க கட்டின வீட்டுக்கு நான் லோனை கட்டி முடிக்கல, மறுபடியும் என்ன அடிக்கணும். நீ வேணா வீடு கட்டணும் அடுக்கு.
இல்லை இருக்க விடு போதும் எனக்கு.
கேமராமேன் எடுக்க போறீங்களா?
இருக்க விடே போதும், இருக்க விடுக்க இப்போ தான் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உண்மையிலே அப்படி போனால் ஈஸியாக மச்சான் இருக்கு. மனசை ஏமாத்திக்கிறதையோ. இப்போ நேரம் ஏறது கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி. ஜிக்ஸாகாக ஏறினா டிஸ்டன்ஸ் கூட இருக்கும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஔவையார் மண்டபத்தில் அந்த அந்த
ஆ வேறு ஒன்று கொடுப்பாங்களோ?
நொட்டுவாங்க.
சிற்ப வடிவமைப்பு பாரு.
நீ எப்போ வந்த?
கீழே இருந்து பார்த்தேன், அந்த மரத்துக்கிட்ட இருந்து பார்த்தேன், நல்லா தெரியும். பழமுதிர்ச்சோலையில் அந்த பழத்தை ஊற்று போடுவார், சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா,
ஆ
அந்த கான்செப்ட் அப்படியே வச்சுருக்கேன். சரி பாலகனே, இந்த வயோதிக கிழவனுக்கு பசி எடுக்கிறது, கொஞ்சம் பழம் தட்டி தர முடியுமா?
பெரிய ஔவையாரு வயோதிக கிழவனா.
கொஞ்சம் பழம் பறித்து தர முடியுமா?
நானே நாக்கு தள்ளி வேலை ஏறி வந்து உட்காந்துருக்கேன், பழம் பறித்து தர முடியுமா கேட்டாதான்.
முடியும்னா முடியும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
சரி பிடிக்கி தருகிறேன்.
இந்த வெட்ட வெளியில் எங்கே போய் இப்படி தருவ?
இந்த சிறு பாலகனிடம் எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பார்த்தீர்களா?
சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா?
ஆமாம், பெரிய முருகப்பெருமானு என்ன மட்டும் கலாய்ச்சல ஔவையாருன்னு.
எடிட்டரு யோ, கையில பழம் வர மாதிரி வச்சிரியா? இந்தா பழம். என்ன பழம் சுடுகிறதா?
ஆமா, நீ ஊராண்ட சுட்டு தானே கொடுத்த.
ஓராண்ட சுட்டு கொடுத்தா?
ஆமா, ரொம்ப சுடுது.
இப்ப நம்ம பண்ண ரீகிரியேஷனுக்கு முருகன் நம்மளை வேலை வச்சு குத்திடுவாரு. ஒழுங்கு மரியாதையா வேலை வந்துரு.
உங்களை விட்டதே தப்புடா.
ஒரு அளவுக்கு மேல பண்ண.
ஒரு வழியா முருகன் கிட்டத்தட்ட வந்துட்டோம் மச்சான். வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
முருகன் சாப்பிட இடையில இடைஞ்சல் பண்ணதான் நம்ம.
நான் பார்த்தேன் லஞ்சு டைமா.
முருகனுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் வைக்கணும். வந்துட்டாங்க இடைஞ்சல் பண்ணதுக்கு. 10 வருஷமா எல்லாருக்கும் தெரிஞ்சு உங்களுக்கு தெரியாம வச்சிருந்தேன், தேடி வந்துட்டாங்களா?
முருகர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் போவோம் நாங்கள் தேடி. அவரை தேடி போகிறது தான் எங்களோட முதல் குறிக்கோள். ஒரு வழியா முருகன் கிட்டத்துல வந்துட்டான்.
ஆமா.
எட்டு வெற்றிவேல் முருகனுக்கு.
இவர் தான் நம்ம கேமராமேனு அண்ட் எடிட்டரு. ஒரு வழியாக தோரணமலை வந்துட்டோம் நாங்கள்.
அந்த முருகனையும் சிறப்பாக தரிசிச்சாச்சு.
தரிசி உங்களை வந்து சாமியை நாங்கள் காட்ட முடியல, காட்டக்கூடாதுங்கிற ரூல்ஸ் இருக்குது, அதனால் காட்டலாங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. நாங்கள் ஏறி வந்திருக்கோம், நாங்கள் சாமியை பார்த்தோம். நீங்களும் ஏறி வந்து முருகனை தரிசிங்க. நாங்கள் அந்த மீடியேட்டர் அவங்களுக்கு.
என்னென்ன இருக்குன்னு காட்டிட்டோம். முருகன் எப்படி இருக்காருன்னு பார்த்து நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். உங்களுக்கு அவர் உத்தரவு கொடுத்தாருன்னா வந்து பார்த்துக்கோங்க.
பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
இத்தனை வருஷம் கழிச்சு நமக்கு இன்னைக்கு தான் கிடச்சிருக்கு. எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு பட்டையை போட்டு வந்துருவாப்புல. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இதான் வந்து தோரணமலை பத்திரகாளி அம்மன். அங்கேயும் பூசாரி இருந்தார், காட்டக்கூடாதுன்ட்டாரு.
கிளம்ப மச்சான்.
கிளம்ப அவ்வளோதான், மணி 12:40 ஆயிடுச்சு. கீழே போய் ஒரு புடி.
அன்னதானத்திற்கு நேரமின்மை காரணத்தினால் நாங்கள் சீக்கிரமாக இங்கிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். டாடா பாய்.
மலை உச்சியிலிருந்து பக்காடி பாண்டி, செவாலியர் சேகர். இவர் பேர் என்ன வச்சோம்?
அவன் கேமரா மதுக்கடை.
மதுக்கடை மதுவான்.
அட கேடு கேட்டா.